சிவனையே ஆட்டம் காண வைத்த சனியின் ரகசியம் தெரியுமா? ஒரு முறை சனி பகவான் தேவலோகத்தை நோக்கி விரைந்து செல்வதைக் கண்ட தேவர்கள் அனைவரும், ஐயோ சனி இன்று யாரை பிடிக்கப் போகிறாரோ என்று அஞ்சி ஓட்டம் பிடித்தனர். ஆனால் சனி பகவானோ தேவலோகத்தை கடந்து கைலாயத்தை நோக்கி விரைந்து சென்றார். இதைக் கண்ட தேவர்கள் அவரை பின்தொடர்ந்தனர். சனி வருவதை உணர்ந்த சிவபெருமான் தன்னை அவர் பிடிக்கப் போவதை ஊகித்து திருமாலின் வழிகாட்டுதலால் ஒரு குகையில் ஒளிந்து அதன் வாசலை மூடினார். பின் அவர் சில வருடங்களாக தியானத்திலேயே இருந்து ஒரு நாள் குகையில் இருந்து சிவபெருமான் வெளியில் வரும்போது அங்கு சனி பகவான் அவருக்காக காத்திருந்தார். சிவபெருமான் சிரித்துக்கொண்டே, பார்த்தாயா சனி, உன் பிடியிலிருந்து நான் தப்பித்து விட்டேன். நீ என்னை பிடிக்கும் காலம் கடந்து விட்டது என்றார். சனியோ, சுவாமி, நான் உங்களை முன்பே பிடித்து விட்டேன். நீங்கள் என் பிடியில் இருந்ததால் தான் 7.5 ஆண்டுகளாக பார்வதி தேவியை கூட பார்க்க முடியாமல் இந்த குகையில் இருந்தீர்கள் என்றார். சனி கூறியதை கேட்டு வியந்த சிவபெருமான், இறைவன் என்றும் பாராமல் நீ உன் கடமையை சரிவர செய்ததால் ஈஸ்வரன் என்ற தனது பெயரை பரிசளித்து இனிமேல் அனைவரும் உன்னை சனீஸ்வரன் என அழைப்பர் என்று வாழ்த்தினார்.
எனது வீடியோ நல்லா இருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் மேலும் வீடியோக்கள் போட ஒரு ஊக்கமாக இருக்கும். நன்றி.